இவ்வாண்டு துவக்கத்தில் கோவை மாவட்டத்தில் 108 ஆம்புலன்ஸ் சேவையை தொடர்பு கொண்டபோது அவ்வாகனம் வந்து சேரும் நேரம் 10:13 நிமிடங்களாக இருந்தது. விபத்து பகுதிகளை அடையாளம் கண்டு ஆம்புலன்ஸ்கள் தயாராக நிறுத்தப்பட்டதால் தற்போது 8:45 நிமிடத்தில் சம்பந்தப்பட்ட பகுதிக்கு சென்றடைந்து விபத்தில் சிக்கியோர் காப்பாற்றப்படுகின்றனர். மத்திய சுகாதாரத்துறையில் தேசிய ஊரக சுகாதார திட்டத்தின் கீழ் 108 ஆம்புலன்ஸ் சேவை செயல்படுத்தப்படுகிறது. கோவையில் 62 ஆம்புலன்ஸ்கள், 4 இருசக்கர ஆம்புலன்ஸ்கள் இயக்கப்படுகின்றன. நடப்பாண்டு ஆகஸ்ட் வரையிலான 8 மாதங்களில் 108 மூலமாக 53,979 பேர் மீட்கப்பட்டனர். அவர்களில் 10,097 பேர் சாலை விபத்துகளில் சிக்கி மீட்கப்பட்டவர்கள். மொத்த அழைப்புகளில் 19% அவசர அழைப்புகள் விபத்துக்கள் என்றே பதிவாகியுள்ளது. விஷமருந்திய அழைப்புகள் 2538, விலங்கு தாக்குதல் 800, மாரடைப்பு மற்றும் இதய கோளாறு 4298, தீ விபத்து 172, 1 வயது முதல் 12 வயது வரையுள்ள குழந்தை பாதிப்பு 489, மூச்சு திணறல் 4307, தற்கொலை முயற்சி 283, தாக்குதல் 1992, அலர்ஜி 87 என பல்வேறு பிரிவுகளில் 108 சேவை வழங்கப்பட்டுள்ளது.